Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஆறே முக்காலுங்க. நம்மளோட கிச்சன் ஒர்க்கை முடிச்சுட்டு நான் வெளியே வரும்போது வந்து சூரியன் உதயம் ஆயிட்டாரு. வாசல் வந்து தொளிச்சு விட்டுருக்காங்க, கூட்டியும் விட்டுட்டாங்க. பாப்பு வந்து கோலம் போட்டுட்டாளுங்க. சரி, கன்றுக்குட்டியை பற்றி ஒரு தம்பி போடுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சரி போடலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தேங்க. நான் தான் வந்து லேட் பண்ணிட்டேன் போல். காலையில் மாடுக எல்லாமே மேய்ச்சலுக்கு போயிருச்சு. கன்றுக்குட்டிக வந்து எல்லாம் தோப்புக்குள்ளையும் கொண்டு போய் கட்டிட்டாங்க. சாணி முதலானது பூராமே க்ளீன் பண்ணியாச்சு. நான் தான் வந்து என்னோடய வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டணும் அப்படின்னு தோணுச்சுங்க. பாருங்கள், எல்லாமே கட்டித்தரையே வெறிச்சோடி கிடக்குதுங்க. சரி ஓகே, இருக்கிறதே இருக்குது. நம்ம கன்றுக்குட்டி சின்ன கன்றுக்குட்டி ரெண்டும் மேயறதுக்கு தோப்புக்குள்ளே போவாதுங்க. சரி அந்த கன்றுக்குட்டி ரெண்டும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே உள்ளே வந்துட்டேங்க. செவப்பி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நாலு மாதம் ஆச்சுங்க. தையில் வந்து கன்று போடுச்சு இந்த கன்று. கரெக்டாக நாலு மாதம் ஆச்சு. வக்கிப்பில்லும் சாப்பிடும். பச்சை தீனி வந்து நம்ம மாட்டுக்கு என்ன அறுத்துட்டு வரோமோ, ஆனை மசால் அறுத்தோம்னா ஆனை மசால் போட்டுக்குவாங்க. கம்மம்பில்லோ அல்லது வந்து மக்காச்சோளத்தட்டோ இதில் எது அறுத்துட்டு வந்து போட்டோம்னாலும் வந்து அதை எடுத்துக்கும். நம்ம என்ன போடுறோமோ அதை சாப்பிட்டுக்கும். தண்ணி வந்து பச்சை தண்ணி வந்து பொழுதுக்கும் வச்சுக்குவாங்க. குடிச்சிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா தட்டி விட்டுருவாருங்க. அந்த கட்டித்தர அவ்வளோ ஈரமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து தண்ணி அளவாக தான் வைப்பேன். அளவாக வச்சுட்டு மீதி இருக்கிற தண்ணியை தட்டி விட்டுட்டு தான் அவர் அடுத்து வேலை செய்வார். பக்கத்தில் இருக்கிறது அம்புலி குண்டாங்க. அம்புலி மிச்சம் இருக்கிறத வந்து பக்கத்தால் வச்சுட்டாங்க அப்படின்னா அதையும் குடிச்சுக்குவார். மொத்தத்தில் இவர் வந்து எங்கள் வீட்டோட செல்லப்பிள்ளைன்னே சொல்லலாம். சாயந்தர நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு குடுதாளியில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது ஊற்றுக்கு விட்டுட்டு அதில் விட்டோம் அப்படின்னா தவிடு தண்ணி அதெல்லாமே குடிச்சுக்குவோம். மீதி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா விசாகா என்ன பண்ணுவாருன்னா சத்தம் இல்லாமல் ஒரு வேலை செய்வாருங்க. அந்த பால் குண்டாவில் வந்து தவிடும் கலப்பு தீவனத்தையும் போட்டு கலக்கி பிணைஞ்சு வச்சிருவார். இவரும் சைலண்ட்டாக சாப்பிட்டுக்குவாருங்க. ஸோ வந்து தவிடும் வந்து இவர் சாப்பிட்டு பழகிட்டாருங்க. கன்றுக்குட்டிகளை நம்ம சிறு வயசுலேருந்தே வந்து தவிடு தண்ணி கட்டி பழக்கிட்டோம் அப்படின்னா பெரிய மாடு ஆனதுக்கப்புறம் தவிடு குடிக்காமல் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதையும் குடிச்சு பழகிக்கும். அந்த டேஸ்ட்டுக்கும் அது அது வந்து பழகிக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சுங்க. பால் குடிக்கிற கன்றுகளை வந்து நம்ம நல்லா பராமரிச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு வந்து பால் மட்டும்தான் வந்து அதுக்கு பிரதான உணவேங்க. நாம் வந்து மடியில் வந்து பூரா பாலையும் கறந்துடக்கூடாது. நான் கன்றுக்குட்டிகளுக்கு வந்து நம்ம வயிற்றுக்கு வந்து ஃபுல்லுமே வந்து நம்ம பால் தான் கொடுக்கறதுனால நம்ம அது வயிறு குடிக்கிற அளவுக்கு குடிச்சதுக்கப்புறம் மீதி பாலை நம்ம கறந்துக்கலாம். பால் பத்தலை அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணு தின்னு பழகிக்குங்க. நம்ம கட்டுத்தாரையில் பார்த்தா அப்படின்னா அந்த வாய் ஒரு மாதிரிக்கு நம்ம நமக்கும் இல்லைங்களா, குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதையும் இதையும் கடிப்பாங்க. அது மாதிரிக்கு இதுகளும் அப்படித்தான் மண்ணை தின்னு பழகிக்குங்க. மண்ணு தின்னுச்சு அப்படின்னா வந்து வயிறு கட்டிக்கும், பல பிரச்சனைகளுக்கு வந்து நாம் ஆளாயிருவோம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த கட்டித்தரையில் சுற்றியும் வைக்கப்பில் உதறி விட்டுருக்காங்க.
வக்கிப்பில் உதறி விட்டுட்டு க ஓரளவுக்கு மண் திங்காது. நம்ம மண் திங்குது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ம கடைகளில் பார்த்தீங்கன்னா வாக்கூடைன்னு சொல்லி விற்கிறாங்கங்க. நாங்கள் வாக்கூடைன்னு சொல்லுவோம் எங்கள் ஸ்லாங்குக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரில. அந்த வாயை மட்டும் கவர் பண்ணிருங்க. நம்ம சூடி கவர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பின்னிருப்பாங்க வள வளையாக, மூச்சுடுறதுக்கு ஏது க ஏற்ற மாதிரிக்கு வள வளையாக பின்னிருப்பாங்க. அந்த கூடையில் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பில்லை வச்சு காதில் ரெண்டுலேயும் வந்து லாக் போடுற மாதிரி இருக்குங்க. அப்படி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக போகணும் அப்படின்னா வீட்டில் வந்து ஆகாத குண்டா இல்லை போசி இப்படி இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெண்டு காதுலேயும் ஒரு கவுத்தை போட்டுவிட்டு வாயை உள்ளே வச்சு கட்டி விட்டுறலாங்க. காற்று போகிற மாதிரி கட்டிடணும். ரொம்ப வந்து க டைட்டாக கட்டியிருக்கக்கூடாது. வாய் மூடிடணும், நல்லா காற்று போய் வரணும். அப்படி கட்டிட்டா மண்ணு திங்கிறத தவிர்த்துக்கலாங்க. ஊட்ட வச்சுட்டு கண்ணுக்குட்டிக மண்ணு திங்குதான்னு நம்ம கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கணும். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பில்லு கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு கண்ணுக்குட்டியும் பக்கத்தில் கட்டி ரெண்டுக்கும் சென்டரில் வந்து வைக்கப்பில் போட்டுட்டா அவங்க அக்கா கடிக்கிறத பார்த்துக்கிட்டே இவர் வந்து கடிச்சு பழகிட்டாருங்க. கிட்டத்தட்ட நல்லாவே வந்து பில்லு கடிக்கிறாரு. தண்ணி வந்து ஃபஸ்ட் இருந்தே வெயில் அதிகமாக இருக்கிறப்ப தண்ணி வச்சா தண்ணி குடிப்பாருங்க. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து வயிறு நம்ப விட்டுருவேங்க. கொஞ்சம் கறந்துட்டு அவுத்து விட்டுருவேன். குடிக்கும். குடிச்சதுக்கப்புறம் மீதி பால் இருந்தால் கறப்பேன், இல்லைன்னா விட்டுருவேங்க. ஏன் நான் ஃபஸ்ட்டே கறந்துக்கிறேன் அப்படின்னா என்னால் வந்து கண்ணுக்குட்டியில் விட்டு இழுத்து கட்ட முடியறது இல்லைங்க. அப்புறம் மாடுகளும் அதே மாதிரிக்கு பழகிக்கும் அப்படிங்கிறக்காக நான் போனதையும் தண்ணி இறைச்சி பாலை ஃபஸ்ட்டு கறந்துக்குவேங்க. பாலை கறந்துட்டு தான் கண்ணுக்குட்டியை அவுத்து விடுவேன். அது பூரா பாலையும் க குடிச்சதுக்கப்புறம் இழுத்து கட்டிக்குவேங்க. கண்ணுக்குட்டிகளுக்கே உண்டான குணம் ஒன்று இருக்குதுங்க. பால் குடிச்சதையும் எட்டுக்கும் பாருங்க ஓட்டம். எவ்வளவுதான் நாம் அது மேலே ஒரு பாசம் வச்சுருந்தாலும் அந்த ஓட்டம் ஓடும் போதுங்க நம்மளுக்கே பயமாக இருக்கும். நம்ம மேலே விழுந்துருமா, இல்லை எங்காச்சும் அங்கேயும் இங்கேயும் ஓடும். எங்கள் வீடு வந்து ரோட்டு மேலே இருக்கிறதுனால ரோட்டில் எடுத்துருவாருங்க ஓட்டம். பிடிச்சி பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு கல்லுலேயோ ஒரு டயர்லேயோ கட்டி வச்சிடுறது. அப்புறம் பால் குடிச்சதுக்கப்புறம் இழுத்து கட்டிடுறதுங்க. இப்போ இந்த கன்றுகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து நம்ம வயிறு நம்ப விட்டுறணும். முதல்ல விட்ற பால் தான் வந்து கன்றுக்குட்டி வந்து அந்த நீட்டு போக்கா அந்த என்ன சொல்கிறது, அதுக்கு தேவையான சத்து வந்து அதில் கிடைக்கிறதுனால கன்றுக்குட்டி வந்து மாடாக பெரிய மாடாகிறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது இந்த பால் தாங்க. நாற்பத்தஞ்சு நாளைக்குமே நம்ம நல்லா பால் விட்டுறணும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மேவை கடிச்சு பழகிட்டு அப்படின்னா நாம் வந்து கறந்துட்டு மீதி லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டு சரவியில் இருக்கிற பால் விட்டோம்னாலே வந்து கண்ணுங்க வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் க்ளீனாக கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்னு இருக்கிறேன். பால் குடிக்கிற கன்றுக்குட்டிக வந்து நெகு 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 நெகுன்னு இருக்குங்க. பால் விடாத கன்றுக்குட்டிக பார்த்தீங்க அப்படின்னா மொசு மொசு மொசுன்னு இருக்கும். வயிறு வந்து நல்லா பொட்டி கூட மாதிரி இருக்குங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா வயிற்றுக்குள்ளே வந்து கீரி புழு இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கிற கண்ணுக்கு வயிறு மட்டும் பெருத்து உடம்பு சிறுசாக இருக்குது அப்படின்னா கீரி பூச்சி மருந்து டானிக்கில் கிடைக்கிது மெடிக்கலில். அதை வாங்கிட்டு வந்து அந்த பாட்டில் அரை பாட்டில் கொடுக்க சொல்கிறாங்க. நாம் வந்து அரை பாட்டில் கொடுத்துக்கலாம். இல்லை இந்த இது மாதிரிக்கு பெரிய கண்ணுக அப்படின்னா வந்து டேப்லெட்டாகவே கொடுக்குறாங்க. அதை வந்து வாழைப்பழத்துலேயோ அல்லது வந்து தவிட்டுலேயோ பிணைஞ்சு வச்சு நம்ம வந்து சாப்பிட வச்சுக்கலாங்க. கீரிப்புழு வந்து வயிறு பெருசாக இருக்குது அப்படின்னா உள்ள கீரிப்புழு இருக்குதுன்னு அர்த்தம். அதை பார்த்து நம்ம கன்றுக்குட்டிகளுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். தோப்புக்குள்ள கொண்டு வந்த கன்றுக்குட்டிங்க மொதல் கடையில் கட்டின பக்கம் மேய்ஞ்சிட்டாரு, நீட்டாக படுத்து தூக்கமும் போட்டுட்டாரு. சரி நான் மாற்றி கட்டலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்தேங்க. இந்த ரெண்டு கன்றுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தோப்புக்குள்ளையாதாங்க மேக்சிமம். முதல்ல வந்து நல்ல மேவு இருக்குது அப்படின்னா காட்டில் இருக்கிற சின்ன தோப்புக்குள்ளே தாங்க எப்பவுமே கட்டியிருப்போம். சின்ன தோப்புக்குள்ளே வந்து நிழல் இல்லை, இங்கே வந்து நிழல் இருக்குது அப்படிங்கிறக்காக இப்போ இந்த தோப்புக்கு வந்துட்டாங்க. இங்கே தோப்புக்குள்ளே கட்டுறதுல பெரிய ட்ராபேக் இதுதான் பாருங்களேன். அந்த டீயை வந்து காலில் முதிச்சதையும் வந்து அந்த ஓஸ் பிரிஞ்சிருச்சு. சொட்டு நீர் செக் பண்ணுறப்போவெல்லாம் ரெகுலராக நாம் இதை தாங்க செக் பண்ண வேண்டியது இருக்கும், இந்த மாடு மாடுக்கு உள்ளே மேயறதுனால. இதில் வந்து இப்போ நான் நடுத்தோப்புக்குள்ளே கட்டியிருக்கேங்க. சின்ன தோப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வரமேவு நல்லா தான் இருக்குது. அங்கே வந்து நெவில் அதிகம் இல்லை, வெயில் ஓவரு அப்படிங்கிறதுக்காக இந்த தோப்புக்குள்ளே கொண்டு வந்து கட்டியிருக்கேன். இந்த தோப்புக்குள்ளே வந்து மாடு விடுறது இல்லைங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து தோப்பு அதிகம் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம வந்து கண்ணுக்குட்டிகளுக்கு போய்க்கலாங்க. ஏன் அப்படின்னா மாடுக இருந்தால் காலையிலையும் பொழுதோடமும் நம்ம கரெக்டாக அதுகளுக்கு பால் கறக்கணும். ஒரு மாடு ரெண்டு மாடு கறக்கிறதுக்கு தெரியாதுங்க. அதே வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஃபுல் டைம் ஜாப்பே அதுதான் அப்படின்னா வந்து அதில் நாம் இறங்கலாம். நம்மளுக்கு தோட்டமும் பார்க்கணும், நம்ம குழந்தைகளையும் பார்க்கணும், தோப்பையும் பார்க்கணும், அடுத்து வந்து பாலும் கறக்கணும் அப்படின்னா வந்து முடியாது. வீட்டில் வந்து ஹெல்ப்புக்கு இருக்கிறவங்க பால் கறப்பாங்க அப்படின்னாலும் வந்து நாம் அதையும் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆள் இல்லைன்னா தாங்க பால் கறப்பாங்க. ஆள் நாங்கள் இருந்தால் நாங்கள் தான் பால் கறந்துக்கணும். அதனால வந்து எப்பவுமே ஒரு மாடு ரெண்டு மாடு கறக்குங்க. அந்த இன்னொரு மாடு வந்து சினையாக இருக்கும். அந்த மாடு வத்துறப்போ இன்னொரு மாடு பால் கறந்துக்குவோம். இந்த கன்றுக்குட்டிக வந்துங்க நாங்கள் போடுற மாட்டில் நல்ல கன்றுக்குட்டிகளாக இருக்கிறத வளர்த்திக்குவோம். எதுக்காக அப்படின்னா தோப்பில் இருக்கிற மேவுக்கு வந்து நம்ம ரவுண்டை பிடிச்சி காய வைக்க வேண்டாமே, இதாக இருந்தால் ஒரு கோட்டில் இழுத்து கட்டிக்கலாம், மேய்ஞ்சிக்கும். அதுக்கு தேவையான க சாணி இதிலிருந்து வந்து நம்மளுக்கு தோப்புக்கும் வந்து கிடச்சிக்கும் அப்படிங்கிறக்காக வந்து தோப்புக்குள்ளே இழுத்து கட்டிக்கிறதுங்க. கன்றுக்குட்டிக்கு வந்து நாங்கள் பெருசாக ஏதாவது வந்து பக்குவம் பண்ணுறோமா அப்படின்னா வந்து நம்ம தோப்புக்குள்ளே மேயிற மேவு தான். மாட்டுகளுக்கு எப்பவும் போடுறது போல் வந்து வைக்கப்பில் தாங்க போடுவோம். பச்சை இதுக்குன்னெல்லாம் வந்து எதுவும் போடுறதில்ல. தோப்புக்குள்ளே மேயிற பச்சை தீனி மட்டும்தான். இல்லை ஆன மசாலோ கம்பம்பில்லோ அல்ல அந்த மக்காச்சோளமோ வந்து இதுக்கு போடுவோமா அப்படின்னா வந்து இதுக்குன்னு அறுத்து தனியாக போடுறது இல்லைங்க. அங்கே கொண்டு போய் கட்டித்தாரையில் கட்டியிருந்தப்போ அப்போ அந்த மாட்டுகளுக்கு போடும்போது இது கூட கட்டியிருந்தா போடுவோம். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இதை தோப்புக்குள்ளேயே கட்டிக்குவோங்க. வீட்டுக்கு போகிறதில்ல. ஏன் இந்த ரெண்டு மூணு நாளாக வீட்டுக்கு போகுது அப்படின்னா காருமலை காற்று ஈவினிங் டைமில் நல்லாவே அடிக்குது. அப்போ தோப்புக்குள்ளே மட்டைகள் இதுக்கு மேலே விழுந்துட்டா பாவம் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கிட்ட கொண்டு போய் கட்டிக்கிட்டு இருக்கேங்க. இல்லை அப்படின்னா தோப்புக்குள்ளேயே கட்டிடுவோம். பெரிய தோப்புக்குள்ளே இருந்தால் பெரிய தோப்புல கட்டிடுவேன், சின்ன தோப்புல இருந்தால் சின்ன தோப்புக்குள்ளே கட்டிடுவேன். இப்படி மழை காலம் அப்படின்னா மட்டும் எல்லா தோப்புக்குள்ளையுமே ஒவ்வொரு மாட்டுச்சாலை இருக்குதுங்க. அந்த மாட்டுச்சாலைக்குள்ளே கட்டிக்கிறது.
இப்போ ஏன் வந்து மாட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட போகுது அப்படின்னா மாடு வரும்போது மாட்டு கூட ஓடிடுதுங்க. சரி அப்படின்னு அங்கேயே கொண்டு போய் கட்டிடுறது. அப்புறம் வந்து பில்லு கொஞ்சம் கழிக்காமல் நம்ம அப்பப்போ போடலாம் வீட்டுக்கிட்ட இருந்தால். தோப்புக்குள் இருக்கிற சாலைகள்லைன்னா நம்ம நைட்டு போட்டு போயிட்டோம்னா காலையில் தான் வந்து பார்ப்போம். அதுக்காக வந்து வீட்டுக்கிட்டேயே கொண்டு போயிடுறதுங்க. சரி, கன்றுக்குட்டிக்கு என்ன வந்து நம்மளுக்கு யா லாபம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கன்று வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துலேருந்து ரெண்டரை வருஷத்துக்குள்ளே வந்து நம்ம சினையூசி போட்டுடலாங்க. அதோட டைமிங்கே அதுதான். பாருங்கள், இந்த இது வந்து ஃபுல்லுமே விசப்பூடு. இந்த நேர் வந்து மாற்றி நான் வந்து கன்றுக்குட்டி கட்டுறேன். அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் மாற்றி கட்ட வருவேன் இல்லைங்களா, அப்போ அது என்ன பண்ணியிருக்குதுன்னு பாருங்கள். பூடு பிடுங்குற வேலை நம்மளுக்கு மேக்சிமம் கம்மியாகுதுங்க. அதுக்காகத்தான் நான் அந்த கன்றுக்குட்டி இழுக்கிறது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க, உனக்கு இந்த ஆடு மாட்டில் என்ன லாபம் வருதுன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிற அப்படிம்பாங்க. தோப்பில் நம்மளுக்கு வந்து பூடு பிடுங்குற வேலை வந்து கம்மியாகுதுங்க. அடுத்து நம்ம தோப்புக்கு தேவையான அந்த சாணி குப்பை, இது வந்து இந்த டைமு வந்து நடுத்தோப்புக்கு மட்டும் வந்து இருபத்தி ஐயாயிரத்துக்கு வந்து ஆட்டுக்குப்பைக்கு வச்சேங்க. இதே வந்து நம்மளது மாட்டுச்சாணி இருந்திருந்தால் அந்த இருபத்தி ஐயாயிரத்துக்கு வைக்க வேண்டியதில்லை. அதுக்காக வந்து மாடுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டுகளுக்கு வந்து தீனி ஆயிக்கும். மாட்டு சாணி வந்து நம்ம தோப்புக்கு வந்து உரமாயிக்கும். அதுக்காகவே வந்து ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து மதியம் போடுறதுக்கு ஆன மசாலா அறுத்து வச்சுருக்காங்க, மாட்டுகளுக்கு போடுறதுக்கு அறுத்து வச்சுருக்காங்க. இங்கேயே பக்கத்தில் இருக்கிற தென்னை மரத்தில் கட்டி அள்ளி போட்டுக்கிறதுங்க. அதை செமக்கு விடுறது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே கட்டிக்கிறது. இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற வெங்காயக்காடு. மழை பெஞ்சதுக்கு வந்து இன்னும் ஈரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். தண்ணி புளியிற ரேஞ்சுக்கு இருக்குது. வாய்க்கால்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே தண்ணி லைட்டாக நிற்கிற மாதிரி இருக்குது. பாசம் கட்டியிருக்குங்க காடு. நல்லா காய வச்சு தான் அடுத்த தண்ணி விடணும். சரி வாங்க நம்ம கன்றுக்குட்டி மேட்ருக்கு போவோம். கன்றுக்குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து மாட்டு கன்றுக்குட்டி அப்படின்னா ரெண்டு வருஷத்துலேருந்து ரெண்டரை வருஷத்துக்குள்ளே நம்ம சினையூசி போட்டுறலாங்க. நம்ம கன்றுக்குட்டி பராமரிக்கிறத பொறுத்து வந்து அது நல்லாவே இருக்கும். சிந்து மாட்டு கன்றுக்குட்டிக மேக்சிமம் வந்து செனை நிற்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. நம்ம கன்றுக்குட்டி அப்படின்னா நம்ம கைப்பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். பொழுதுக்கு வந்து தோப்புக்குள்ள மேயுது, பொழுதோட வந்து நம்ம வக்கிப்பில் போடுறோம். இதுக்குன்னு நம்ம வேறு எந்த இதுவும் பண்ணிக்கிறது இல்லை. ஒரு ஊசி போட்டால் நின்றுக்கும். மேக்சிமம் வந்து அடுத்த ஊசி போட்டாலே வந்து சிந்து மாட்டு கன்றுக்குட்டியே செனை நின்றுக்குதுங்க. நம்ம வந்து ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் வந்து நாம் சினை ஊசி போடுறோன்னே வச்சுக்கலாங்க. அப்புறம் வந்து எட்டு மாதம் மேய்க்கணும். மடி வச்சதுக்கப்புறம் தான் விற்கிற அப்படி இருந்தால் விற்கணும். எட்டு மாதம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணே கால் வருஷத்தில் வந்து நம்ம விற்கிற மாதிரி இருந்தால் வந்து அது ஒரு விற்கிற ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கன்றுக்குட்டி நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி விட்றோம்னு நினைக்க வச்சுக்கலாம். நம்ம மாடு கன்று போட்டு நம்ம கன்றுக்குட்டி வச்சுக்கிட்டா அந்த பணமும் மிச்சம்தான். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கன்றுக்குட்டி வாங்கி விட்டோம் அப்படின்னா, இப்படி இந்த கருப்பு ரகம் அப்படின்னா வந்து மார்க்கெட்டில் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இந்த கருப்பு சட்டை கன்றுக்குட்டியை யாராச்சும் புதுசாக வாங்கி விடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரகத்துக்கு போகலாம். இது வந்து பொதுவாக பால் அதிகம் இருக்கக்கூடிய ரகங்க. அதனால வந்து எல்லாருமே இந்த மாட்டை விரும்புவாங்க. இந்த ரகம் வாங்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா நம்ம பக்குவம் பண்ணி கன்றுக்குட்டியெல்லாம் வருது அப்படின்னா நல்ல பெருங்கூட்டு மாடாக இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக மாட்டோட இது இல்லைங்க. மூன்றரை வருஷம் வந்து நம்மளுக்கு வந்து மேய்க்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மேக்சிமம் மாதத்துக்கு ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்ம விற்று நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது அமௌண்ட்டு நம்ம கைக்கு வாரது பார்த்தீங்கன்னா நம்மளோட நாம் அதுக்கு வேலை செஞ்சதுக்கு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்ன்னு வச்சுக்கலாம். அதிகபட்சம் ஆயிரரூவா. மூணு வருஷம் மூன்றரை வருஷம் மேய்ச்சி நம்ம ஐம்பதாயிரத்துக்கு விற்கிறோம் அப்படின்னா இதில் உங்களுக்கு என்னங்க ஆயிரம் ரூபாய்க்கு இத்தனை வேலை செய்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. எந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த வேலை செஞ்சோம்னாலே அதிகபட்சம் வந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபா நிற்கிறதே ரொம்ப அதிகம். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மாட்டுக்கு ச மாட்டுச்சாணி வந்து தோட்டத்துக்கு ஆயிக்குது. வீ கா இதுக்கு நம்ம ஏதாச்சும் வேறு எக்ஸ்ட்ரா பண்ணுறோமா அப்படின்னா மாடுக கழிக்குது இல்லைங்களா, கழிக்கூலம் அதுகெல்லாம் ஒரு நேரம் அள்ளி போட்டால் அதையவே கடிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் தீ வைக்கிறது தான். ரெண்டாவது அந்த மாடுக சாப்பிடாது. ஏன்னா மாடுக நம்மக்கிட்ட வந்தால் கொழுத்து போயிருங்க. எல்லா மாடுகும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரக்காட்டில் இருக்கிற மாடுகளை பார்த்து தாங்க நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வாங்கிட்டு வரணும். ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து ரொம்ப கொழுத்து போயிருதுங்க எங்ககிட்ட வந்தால். அங்கே பார்த்தா கீழே மா கரண்டுக்கிட்டே கிடக்குமுங்க. ஆஹா இந்த மாட்டையெல்லாம் கொண்டு போய் நம்ம வீட்டில் விட்டால் நல்லா மேயுமே அப்படின்னு இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா பத்து நாளைக்கு மேய்ஞ்சு நம்மளுக்கு முன்னால் அவங்க நடையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. இது சாயந்தர நேரங்க. சரி ரெண்டு பேர்த்தையும் அவுத்து மே மாற்றி மாற்றி கட்டிடுறதுங்க. நான் மாற்றி கட்டுவேன், இல்லைன்னா பாட்டி மாற்றி கட்டுவாங்க, இல்லைன்னா ஆள் யாராச்சும் அங்கே தோப்புக்குள்ளே யார் போகிறோமோ அவங்க வந்து மாற்றி மாற்றி கட்டிடுவோம். ஒரு ரெண்டு மூணு கடை வந்து மாற்றி மாற்றி கட்டிடுவான். தோப்புக்குள்ளே இவ்வளோதான் பில் இருக்குது. தோப்பை சுத்தமாகவே பண்ணிக்கிச்சு. இந்த நேரம் வந்து மதியம் மாடு கட்டி இருந்ததுங்க. மாடை அவுத்துட்டு போகும்போது இங்கே மாற்றி கட்டிட்டு போயிட்டாங்க. அந்த ஆனைப்பில்லு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கழிச்சதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது சாப்பிட்டுட்டுங்கிறக்காக அவுத்து விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த மாட்டு கண்ணுங்க பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சாதுவாக இருக்குங்க. இந்த எருமை கன்று இருக்குது பார்த்தீங்களா, பழகிற வரைக்கும் பழக்கிறது ரொம்ப கஷ்டங்க. பார்த்தீங்களா எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா ஓட்டம். அவர் ஓடுனா இவர் நிற்க மாட்டாருங்க. நான் இப்போ இழுத்து பிடிச்சிருக்கேன், அதனால நிற்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா பெரிய தோப்புக்குள்ளே வந்து மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ரெண்டு பேரும் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ரெண்டு பேர்த்தையும் விட்டுருந்தேன்னா ரெண்டு பேரும் ஒரே ஸ்பீடுக்கு அங்கே போய் தான் நின்றுருப்பாங்க. இப்போ இவரை எடுத்து இழுத்து பிடிச்சுங்காட்டி அவர் தடத்தில் போய் நின்றுக்கிட்டாரு. தொட்டிக்கு தான் போவாங்கங்க. போய் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து மாட்டுக்கிட்ட போவாங்க. இப்போ இதை விட்டுறேன். விட்டதையும் இப்போ இது என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அது எருமை, இது மாடு அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லைங்க. ரெண்டு பேரும் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயாச்சு. ஒருத்தர் எடுத்தா ஓட்டம், இன்னொருத்தர்னால வந்து வீட்லேயே இருக்கும். எடுத்துட்டா இருப்பாருங்க. போயிட்டாங்க ரெண்டு பேரும் வந்து அங்கே தோப்புக்குள்ள இருக்கிற இதுக்கு தான் போவாங்கங்க தொட்டிக்கு. பாருங்கள், இது தோப்புக்குள்ளே இருக்கிற சாலை. இந்த சாலை வந்து க ட்ரிப்புக்கு தண்ணி ஓடிட்டு இருக்குங்க. பெரிய தோப்பு ட்ரிப்புக்கு தண்ணி ஓட்டிகிட்டு இருந்தது. அந்த ட்ரிப்புக்கு அப்படின்னா அங்கேயே தண்ணி கட்டியிருப்பேன். சரி அப்படின்னு தொட்டிக்கு வந்துருச்சு. நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து அந்த கம்பியை உருவாமல் விட்டுட்டேங்க. எருமை கன்று வந்து கம்பியை வந்து உலக்காட்டிட்டு வந்துருச்சு. எங்கள் வீட்டில் வந்து இது ஒரு பெரிய குத்தம் ஆயிருங்க. நான் ஒரு வேலைக்கு போனேன் அப்படின்னா அந்த வேலையை வந்து திருப்பி யாரோ ஒருத்தர் செய்யணும், எந்த வேலையும் உருப்படியாக இருக்காது அப்படின்னு பேசுவாங்க. நீ அதை போய் கண்டுபிடிச்சி வந்து அந்த கன்றுக்குட்டி கட்டுற பக்கம் போட்டுறணுங்க. இல்லை அப்படின்னா பெரிய கொலக்குத்தம் மாதிரிக்கே பேசுவாங்க. சரி, அதையும் நாம் தொலாவிக்கலாம். இங்கே தான் வந்து மாட்டு சாலை இருக்குங்க. அந்த மாட்டுச்சாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து ஒழுகுது. இன்னும் நல்லா மேயாமல் விட்டாச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு, அங்கங்கே ஒழுகுது. சரி, அங்கேருந்து இங்கே பிள்ளையும் செமக்கணும். எடுத்துட்டாருங்க எருமை கன்று மாட்டுக்கிட்டேயே ஓட்டம் விட்டுட்டேன். சரி ரைட்டு, அது போய் பிடிச்சிட்டு வந்துக்கலாம் வாங்க. கொண்டு இவரை கட்டிட்டு வந்துடலாம், இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து இழுத்துட்டு வரணும். அங்கேயா தான் போகணுங்கிறாருங்க இவரும். இதை வந்து இப்போதைக்கு வந்து அங்கே தோப்புக்குள்ளே கட்டிடுறதுங்க. தோப்புக்குள்ளே ஏன் கட்டுறேன் அப்படின்னா காலையில் சின்ன தோப்புல போய் மாடு மேய்ஞ்சிட்டு வந்து வக்கிப்பில் போட்டிருப்பாங்கங்க. அந்த வக்கிப்பில்லை வந்து அது கழிச்சிருக்கும். அந்த பில்லை பூரா கூட்டி விட்டுருப்பாங்க. அங்கே கொண்டு போய் ரெண்டு கன்றுக்குட்டியும் கட்டிட்டேன் அப்படின்னா அதில் ஃபுல்லும் இது சாப்பிட்ரும். சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட கொண்டு போய் கட்டிக்கிறதுங்க இந்த அஞ்சாறு நாளாக. சரி, அங்கே கொண்டு போய் இழுத்து கட்டிடலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. அதை விட்டுட்டேன். பாப்பு வந்து இன்னைக்கு சைக்கிளில் வந்திருக்காளுங்க. சைக்கிளில் நிறுத்திட்டு தோப்புக்குள்ளே மாடு மேயுது, அங்கே போயிட்டா. இது வந்து மூக்கணம் குத்துனதுக்கப்புறம் சாதுவாயிருச்சுங்க. கண்ணுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேங்க. அந்த மூக்கு கிட்ட போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நாங்கள் வந்து மொகர கவுருன்னு சொல்லுவோம். மூக்கில் போடுறது வந்து மூக்கணங்கயிறு, கழுத்தில் போடுறது வந்து கழுத்து கட்டி கயிறு. மூக்கணங்கயிறு வந்து ஃபஸ்ட்டு நாம் மூக்கணம் குத்தும் போது வந்து நூல் கயிறில் போடணுங்க. ஏன் அப்படின்னா மூக்கு அரிஞ்சிரும் அப்படிங்கிறக்காக. கம்பியை தேடி கண்டுபிடிச்சிட்டேங்க. அடுத்த வரப்பில் இருந்தது. அதையும் கொண்டு போய் அங்கே போட்டுடலாங்க. மூக்கில் போடுறது வந்து நம்ம நூல் கயிறு போட்டுக்கணும், இல்லைன்னா வந்து மூக்கை அறுத்துருங்க. கையில் இறுக்கி பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கயிறு வந்து கொஞ்சம் தடிமனாக நூல் கயிறு போட்டுக்கணும். இல்லை அப்படின்னா இப்படி கண்ணுக்குட்டிக்கு ஓடும்போது நம்ம கையை வந்து அறுத்துருங்க. அது வந்து நம்ம ரொம்ப பார்த்து வந்து பிடிக்கணும். மா மாடுக அப்படின்னா நம்ம சுண்டி இழுக்கும்போது வந்து வந்துருங்க. அதுக்கு நைலான் கயிறு போடுறதுல தப்பே இல்லை. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எருமை கன்றுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கயிறாக நூல் கயிறு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கைகளை வந்து இருக்காதுங்க. இவருக்கும் வந்து மொகர கயிறுல மூக்கணம் குத்தி இருக்கு. இப்போ தான் குத்துனதுனால மூக்குக்கு இது புண்ணாயிரும்னு சொல்லிட்டு இன்னும் மூக்கில் போடலைங்க. கழுத்து கட்டி கயிறுலையும் மூக்கத்துலேயும் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதே வந்து நம்ம மூக்கணங்கயிறில் சேர்த்தி போட்டோம்னாவெல்லாம் நம்ம இழுக்கிற இழுப்புக்கு அவங்க வாட்டில் வருவாங்க, இப்படியெல்லாம் ஓட மாட்டாங்க. கன்றுக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணுங்க. அவங்களுக்கு வந்து குழந்தைகளை வச்சு மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மாடுக அப்படின்னா நம்மளை புரிஞ்சு நடந்துக்கும்.
கன்றுக்குட்டிகளுக்கு தெரியாதுங்க, இழுத்து தள்ளிரும், இழுத்துக்கிட்டு ஓடும், அதுவாக ஓடும், எதுக்கு ஓடுதுன்னு தெரியாது. ஒன்றை கண்டு மட்டையெல்லாம் தோப்புக்குள்ளே பிடிக்கும்போது மட்டை கீழே விழுந்துச்சு அப்படின்னா பயந்துக்கிட்டு எடுத்துருங்க ஓட்டம். எதுக்கு ஓடுதுன்னு தெரியாது, எங்கே ஓடுதுன்னு தெரியாது. அப்போ ஓடி போய் பிடிச்சிட்டு வர வேண்டியதாக இருக்கும். கன்றுக்குட்டி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பிடிச்சி கேர்ஃபுல்லாக கட்டிடணுங்க. போய் பிடிச்சிட்டு வந்துட்டேன். பிடிச்சிட்டு வந்து இவரையும் கட்டிட்டோம் அப்படின்னா இவரும் வந்து வைக்கப்பில் வந்து சாப்பிட்டு முடித்தாரு அப்படின்னா கொண்டு போய் கட்டிடலாங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிந்து மாட்டு கன்று ரெண்டரை வருஷத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக சினையாயிரும். இவர் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே மூணு வருஷத்துக்குள்ளே தான் சினையாகுவார். இவர் வந்து சினையாகிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்க. என்ன அப்படின்னா அவங்கெல்லாம் மேக்சிமம் ரெண்டாவது ஊசியிலேயே வந்து அது செனை நின்றும். இவர் அப்படி இல்லை, நம்மளோட லக்கு தானா, ஒரு ஊசி, ரெண்டு ஊசி, மூணு ஊசி, நாலு ஊசி வரைக்குமே போகும் அப்படிங்கிறாங்க. மேக்சிமம் வந்து எருமைக்கண்ணுக்காரர் வந்து விற்கிறது எதுக்காக அப்படின்னா செனை நிக்கலின்னு விற்கிறது தான் அதிகபட்ச இதாகவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. செனை நிற்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு என்ன அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு தேவையான ஊட்டச்சத்து இல்லை அப்படிங்கிறாங்க. நாம் மேய்க்கும் போதே பார்த்து வந்து நல்லா மேய்ச்சிக்கணுங்க. ஆனால் ரொம்ப கொளுத்துருச்சுனாலும் செனை நிற்காது அப்படின்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. மாடும் சரி எருமையும் சரி, ரொம்ப கன்றுக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, பயங்கர சதை வச்சு பயங்கரமாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து செனை நிற்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நாம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா மாடு கன்று பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சினையாகாமல் நாங்கள் விற்றதே இல்லைங்க. எருமை கன்று இதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் கட்டுத்தாரைக்கு வந்திருக்கிற எருமை கன்று. அந்த எருமை கன்று பார்க்கலாம், நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மொட்டு வைக்கிறக்காக வந்து பாட்டி அடைச்சி வச்சுருக்காங்கங்க. ஒன்று அடை விழுந்துருச்சு, ஒன்று வந்து பயங்கர சவுண்டு. என்னன்னு பார்த்தா அந்த கண்ணு சாவலுங்க, கோழி நீக்கி விட சொல்லி அவ்வளோ சவுண்டு. நீக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்களேன், அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். கோழிக்கு பாட்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்கங்க, அதை குடிச்சிட்டு இருக்குங்க. இப்போ தான் கொண்டு போய் தொட்டியில் கட்டிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து இந்த தண்ணியை குடிச்சு தட்டி விட்டாச்சு. இவரையும் இழுத்து கட்டிடலாங்க. இந்த கொஞ்சம் இந்த எருமை ஜாதிகளுக்கு உண்டான குணமே வந்து ரவுடித்தனம் பண்ணுதுகளுங்க. மாட்டுகளவுக்கு சாது இருக்கிறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம மக்கள் எருமையை விரும்புறது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் என்னமோ இஷ்டப்பட்டு கொண்டு வந்து எருமையை வாங்கி கட்டியிருக்கேங்க. பயங்கர ரவுடித்தனம் பண்ணுது. நாமளாம் என்னதான் பழக்குனாலும் நம்ம பழக்கத்துக்கு அது வரமாட்டேங்குதுங்க. யார் கொண்டு வந்து மாடு கன்றுக்குட்டி கட்டினாலும் இங்கே கம்பையும் கம்பியையும் கவுத்தியும் போட்டுறணுங்க. இதே எங்கள் வீட்டில் எழுதப்படாத ரூலு. காலையில் ஆறு கட்டுறாங்களோ அவை வந்து இன்னொருத்தரை கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து எங்கே மாடு கட்டுறோமோ அங்கே பக்கத்தால் போட்டுருவாங்க. தேடி கண்டுபிடிச்சி கம்பியும் கொண்டு வந்து போட்டுட்டேன், அந்த கைத்தையும் போட்டுட்டேங்க. பெரிய வேலை முடிஞ்சுதுங்க. இவங்களை வந்து இந்த பில்லுங்க பாருங்க, இது மதியம் காலையில் வந்து மாட்டுக்கு போட்ட பில்லு கிட்ட கூட்டி விட்டுருக்காங்க. இதில் வந்து கட்டிடுறதுங்க. இது வந்து இது சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இங்கே இருக்கும். மாடுக மேய்ச்சல் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போகும்போது இதையும் கூட சேர்த்து கொண்டு போயிடுவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் போரில் கட்டியிருக்காங்க. இவரை வந்து தனியாக கட்டி போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து இங்கே கட்டியாச்சுங்க. கட்டி இவங்களுக்கும் வைக்கப்பில் போட்டுட்டாங்க.
இப்போ வந்து சாயந்தரம் வந்து வைக்கப்பில் மட்டும்தாங்க, பச்சையே கிடையாது. ரொம்ப செழிச்ச காலத்தில் தான் வந்து ரெண்டு மூணு நேரம் பச்சை. இங்கே வந்து இப்போவெல்லாம் வந்து ஒன்லி வைக்கப்பில்லுங்க. வைக்கப்பில் வைக்கப்பில்னே போகுது மாட்டுகளுக்கு. நம்மளுக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அதுகளும் அதை சாப்பிட்டு பழகிருச்சுங்க. கோழி அடை விழுந்த கோழியை பாப்பு பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காளுங்க அடை வைக்கிறதுக்கு. சாயந்தர நேரம் இப்படித்தான் போச்சுங்க. பால் கறந்து ஊற்றுறதுல லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டால் வந்து லாபம் இல்லைன்னு வந்து சொல்ல முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து பாதி பணம் நம்மளுக்கு, பாதி பணம் மாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அதிகபட்சம் அதில் ப்ளஸ் மைனஸ் வரலாம். நல்லா பால் கறக்கிறதும் டெஸ்ட் வரதும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாதி பணம் நம்மளுக்கு, பாதி பணம் மாட்டுக்கு. இது வந்து கரெக்டாக ரெண்டு நேரமும் வந்து நாம் எந்த வேலை இருந்தாலும் வந்து இந்த வேலையை செஞ்சாகணுங்க. ஒரு நல்லது கெட்டது வேறு எந்த வீட்டுக்கும் நாம் போக முடியாது. ஒரு ஆள் வந்து இங்கே இருந்தால் தான் வந்து அடுத்த ஆள் போக முடியும். இது வந்து பால் கறவை இருக்கிற எல்லா வீட்லேயுமே வந்து பேசிக்காக நடக்கிற பிரச்சனைங்க. இதே வந்து கன்றுக்குட்டி இருந்தது அப்படின்னா அப்படி இல்லைங்க. நாம் வந்து இழுத்து கட்டிட்டு எங்கே வேணாலும் போகலாம். நேர நேரத்துக்கு பால் கறக்கணுங்கிற ஒரு கமிட்மெண்ட் கிடையாது. அது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மூணு வருஷத்தில் வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கைக்கு கிடச்சிக்குங்க. நான் இது வந்து கன்றுக்குட்டியில் இருக்கிற ப்ளஸ்ஸு. மாட்டில் வந்து அப்பப்போ செலவுக்கு வந்து நம்மளுக்கு வாரம் ஆனால் வந்து வீட்டு செலவுக்கோ அல்லது மாட்டு செலவுக்கோ அல்லது நம்ம கை செலவுக்கோ ஏதோனுக்கு வந்து வாரம் வாரம் வந்துடும். நம்மளோட தேவை ஏதோ அதை பொறுத்து வந்து நம்ம மாடா கன்றுக்குட்டியாங்கிற ஆப்ஷனுக்கு போகலாங்க. இவ்வளவுதாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் தம்பி. உங்களுக்காகவே வந்து இந்த வீடியோ போட்டேன். வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.